என் அன்பு குழந்தையே, நீ மனதிற்குள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய், நான் எதிர்பார்த்தது எப்பொழுது கிடைக்கும், எப்படி கிடைக்கும், ஏன் இன்னும் வரவில்லை, நடக்குமா நடக்காதா என்று மனதிற்குள் கேட்கின்றாய். இதோ எல்லா கேள்விகளுக்கும் பதிலோடு இன்று உன்னை நேரடியாக சந்திக்கின்றேன். நீ கேட்டது தவறு இல்லை, நீ நினைத்தது அதிகமில்லை. ஆனால் அதை வாங்கிக் கொள்ள உன் மனம் முழுமையாக தயாராக வேண்டிய நேரம்தான் இது. ஏன் இன்னும் கிடைக்காமல் இருந்தது? கிடைத்திருந்தால் அதை தாங்கும் மனநிலை உனக்கு இல்லை. நீ உடைந்த நிலையில் இருந்ததால் அதை தாங்கும் மனநிலை இல்லாமல் இருந்தது. உன் பொறுமையை நான் பரிசோதித்து பார்த்தேன். உண்மையாக நம்புகிறாயா அல்லது சூழ்நிலையை பார்த்து நம்புகிறாயா என்று ஒரு பெரிய தடையை நான் அகற்றிக் கொண்டிருந்தேன். நீ அறியாமல் உன்னை பின்னால் இழுத்த அந்த ஒரு காரணத்தை இப்பொழுது முடித்திருக்கின்றேன். இப்பொழுது என்ன மாற்றம் வரும்? நீ இன்று இந்த வார்த்தைகளை கேட்டிருந்தால் உன் மனம் ஒருவித நிம்மதியை உணர்ந்தது என்று அர்த்தம். ஏதோ நல்லது நடக்கப் போகின்ற என்ற உணர்வு உன்னுள் வந்திருக்கின்றது என்று அர்த்தம். இதுதான் அடையாளம் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரப்போகின்றது என்பதற்கு. எப்படி கிடைக்கப் போகின்றது? நீ எங்கும் ஓடி அலைய வேண்டாம், தேடி திரிய வேண்டாம். உன் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய ஒரு வழியாக தான் எதிர்பாராத முறையில் அது உன்னை தேடி வரும். கிடைக்கப் போகின்ற அந்த செய்தியும் அழைப்பும் அந்த நல்ல முடிவும் நீ நினைக்காத ஒருவரின் மூலமாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு மணி நேரத்திற்குள் நடக்கும் என்பதுதான் வியப்பு. உன் மனம் லேசாகும் ஒரு விஷயம் நடக்கும். உன்னை சிரிக்க வைக்கும் ஒரு செய்தி உனக்கு கிடைக்கும். முழு தீர்வு இல்லை எனினும் சரியான பாதை அந்த நம்பிக்கையை இப்பொழுது மேலும் உறுதியாக்கும். சந்தோஷம்தான் அந்த பெரிய மாற்றத்தின் முதல் படியாக இப்பொழுது உன்னை வந்து சேரும். நடக்குமா நடக்காதா என்ற பயத்தை விட்டுவிட்டு நடக்கும் என்று நம்பு. நீ கேட்ட விஷயம் உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றக்கூடியது. அது வந்த பிறகு நீ பழையபடி இருக்க மாட்டாய். அதனால் உன் மனமும் எண்ணங்களும் சகிப்புத்தன்மையும் ஒரே கோட்டில் வரவேண்டி இருந்தது. அதற்காக தான் இவ்வளவு நாள் அந்த காத்திருப்பை நான் வைத்தேன். நீ நினைத்தது தாமதம் இனி ஆகாது, அதற்கு தடையில்லை. சரியான ஒழுங்கோடு இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. உன்னை உயர்த்தத்தான் அத்தனையும் நடந்தது. நீ சந்தேகப்படுவது நம்பிக்கை இல்லாததால் என்று அர்த்தமாகிவிடாது. நீ அதிகம் பாதிக்கப்பட்டதால் தான் இந்த நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் உனக்குள் எழுகின்றது. நீ ஏமாற்றங்களை சந்தித்திருந்தாய் பல முறை. இப்பொழுது வரும் என்று நினைத்து வராமல் போயிருந்தது. அதனால் உன் மனம் தன்னை பாதுகாக்க சந்தேகத்தை உருவாக்கி கொண்டது. அது குற்றம் என்று ஆகிவிடாது. அது உன் மனதின் பாதுகாப்பு. இன்னமும் நீ நம்பிக்கையை விடவில்லை. கடைசி வரை காத்திருக்கும் மனம் உனக்குள் இருப்பதால் இதை விட இன்னும் ஒரு படி நீ தாங்கினால் நீ கேட்டது மட்டுமல்ல, கேட்க துணியாத நல்லதையும் நான் தருவேன்.
ஒரு மணி நேரத்தில் சந்தோஷமானது எப்படி வரும்? இது அதிர்ச்சி மாதிரி இருக்காது, ஆழ்ந்த நிம்மதி மாதிரி வரும். உன் மனதை இறுக்கி வைத்த அந்த ஒரு விஷயம் தளரும். இதோ வழி இருக்கின்றது என்ற தெளிவு பிறக்கும். ஒரு சிறிய அடையாளம் பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக மாறும். நீ உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்த முயற்சிப்பதை நிறுத்திய அந்த நொடி நான் உன் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த ஆரம்பித்து விட்டேன். இதோ உன் மனதிற்குள் இப்பொழுது மெதுவாக நீ சொல்ல வேண்டியது, முருகா நீயே பார்த்துக்கொள் என்பதுதான். அதற்கு பிறகு நடப்பது உன் கணக்கில் இல்லை, அது என் முருகன் கணக்கில் இருக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. உன்னை தேடி நான் வந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இப்பொழுது நல்ல முன்னேற்றத்தோடு காத்திருக்கின்றது. என் மீது நம்பிக்கையை அதிகப்படுத்தி காத்திரு. ஒவ்வொரு அடையாளமும் உனக்கான வளர்ச்சியை இனி கொடுத்து கொண்டே இருக்கும். நல்லது நடக்கும்.